இன்றைக்கி ரொம்பவும் சுவையான ஹெல்த்தியான adaidosa recipe தான் எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கப் வந்து பச்சரிசி எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு அரை கப்பு வந்து பருப்பு எடுத்துக்கோங்க. என்ன ஒரு அரை கப் கால் கப்பு இந்த பருப்புக்கு வந்து ஒரு கால் கப் வந்து நம்ம சிறுபருப்பு எடுத்திருக்கோம். அதுக்கப்புறமா வந்து கடலை பருப்பும் வந்து ஒரு கால் கப் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கடலை பருப்பு சேர்க்கலை. அப்புறமா வந்து ஒரு கால் கப் வந்து உளுந்து எடுத்துக்கணும். இது வெள்ளை உளுந்தாக இருந்தாலும் சரி தான், இதேமாதிரி கருப்பு உளுந்து எடுத்துக்கிட்டாலும் சரி தான். காரத்துக்கு தேவையான அளவு நான் ஒரு ஏழு வத்தல் போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இது கூட நீங்கள் சிறுபயிறு போடலாம், கடலை பருப்பு போடலாம். இது எல்லாமே போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சுருங்க. ஊற வந்து எப்போ வைக்கணும்னா ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் வந்து நல்லா ஊற வச்சுருங்க. அப்போ தான் வந்து சீக்கிரமாக அரையும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து நம்ம அதை க்ளீன் பண்ணி அதை வந்து ஊற வச்சாச்சு மூடி போட்டு. இப்போ ஊறுனா இப்படி தான் இந்த அளவு ஊறின பிறகு எடுத்து நீங்கள் நிறையா ரேஷியோவில் போட்டிருந்தீங்கன்னா வந்து கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக இருக்கிறனால நான் வந்து இன்றைக்கி மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். இது கூட வந்து ஒரு ஒரு பாதி துண்டு வந்து இஞ்சி ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறமா பெருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா வந்து கொஞ்சமாக மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. நான் கம்மியான ரேஷியோவில் பண்ணுறனால எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எடுக்கிற அளவை பொறுத்து இதெல்லாம் வந்து நம்மளோட தேவைக்கு யூஸ் பண்ணிக்கிறதான். ஸோ கூட குறைச்சலாம் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமா வந்து நம்ம இப்போ மிக்சியில் தான் அரைக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு பேட்சாக போட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். வத்தலை வந்து ஃபஸ்ட்டு அரைக்கும் போது வத்தல் நல்லா அரைஞ்சிரும். அதனால் வத்தலை வந்து ஃபஸ்ட்டு போட்டு எல்லாத்தையும் வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இது வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தி, பருப்பு திங்க மாட்டேன் அது திங்க மாட்டேன்னு சொல்கிறவங்களுக்கு வந்து எல்லாத்தையுமே இதிலையே போட்டு அரைச்சி நம்ம தோசையாக ஊற்றி கொடுக்கும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த அளவுக்கு இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் வராது, ரொம்பவே கட்டியாக இருந்தாலும் வராது. இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி ஊற்றி எடுத்த பிறகு இப்போ வந்து இதில் நம்ம என்னென்ன ஆட் பண்ணணும்னு சொல்லி பார்க்கலாம். கொஞ்சமாக ஜீரகம் எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக ஜீரகம் போட்ட பிறகு மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் அரைக்கும் போதும் போடலாம், இப்போவும் போடலாம். இது கூட வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோன்னா தேவையான அளவு உப்பு வந்து நான் கல் உப்பு போட்டே மாவு அரைக்கும் போதே வந்து அரைச்சிட்டு, நீங்கள் சா சால்ட் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா பொடி உப்பு போடுறீங்கன்னா இதிலே வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக வந்து பெ பெருங்காயத்தூளும் போட்டாச்சு. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து சின்ன வெங்காயம் போட்டு நீங்கள் ஊற வைக்கும் போதே போட்டு அரைச்சி அப்படியும் அரைச்சி எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் குட்டி குட்டியாக வெட்டி நம்ம தோசை சுடும்போது இந்த மாவு கூட மிக்ஸ் பண்ணி போடவும் செய்யலாம். ரெண்டோட டேஸ்ட்டுமே வந்து சூப்பராக தான் இருக்கும். நான் இன்றைக்கி வந்து பெரிய வெங்காயத்தை வெட்டி இப்போ லாஸ்ட்டாக மாவில் வந்து ஆட் பண்ணி அப்படியே வந்து தோசையாக ஊற்றிடுவேன். நீங்கள் இதை வந்து ஊற வைக்கும் போதே போட்டு அதை அப்படியே அரைச்சி எடுத்தாலும் வந்து டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ வந்து கல் நல்லா சூடானதும் வந்து இதில் இந்த அடை மாவை வந்து நம்ம ஊற்றிக்கணும். இதை நீங்கள் ரெடிமேடாக கூட பண்ணி வச்சுக்கலாம். நினைக்கும் போது இதை வந்து ஈஸியாக நீங்கள் பண்ணி சாப்பிட்றலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா முறுமுறுன்னு வேணுன்றவங்களுக்கு முறுமுறுனும், இல்லை தண்டியாக வேணுங்கிறவங்களுக்கு ரெண்டு டைப்பில் சாப்பிட்டாலுமே நல்லா இருக்கும். இது வந்து நல்லா மொர மொரன்ட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நீங்கள் சுட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே ஹெல்த்தியானது. செய்யக்கூடிய ப்ரொசீஜருமே ரொம்ப ஈஸி தான். நம்ம மட்டும் எல்லாத்தையும் போட்டு ஊற வச்சிட்டோன்னா அரைச்சி சுட்டோன்னா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொன்ன இந்த இன்க்ரீடியண்ட் எல்லாத்தையுமே வந்து நல்லா வறுத்துட்டு அதை வந்து நீங்கள் பொடியாக்கி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அந்த பொடியை கூட நீங்கள் கலக்கி வச்சுட்டு ஜஸ்ட் மிக்ஸ் மட்டும் இன்ஸ்டன்ட் மிக்ஸ் மாதிரி பண்ணி வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி சுட்டாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து அடை அவியல் வச்சு சாப்பிடுவாங்க. அப்புறம் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா கூட இது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் சர்க்கரை வச்சு சாப்பிடுவாங்க. நார்மலாக அதை மட்டும் நல்லா எண்ணெய் ஊற்றி முருவலாக வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கனாலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா இதுவும் சேர்ந்துருக்கனால பருப்பு உளுந்து அப்படி எல்லாமே இருக்கிறனால ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.